பெரிய பெரிய பாட்டி பெரிய பெரிய ஹோல்களில் வச்சு வீண் விரயம் செய்யாதீங்க வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் குரான் சொல்றான் நிறைய இஃப்தார் பாட்டி இஃப்தார் பாட்டி எல்லாம் பெரிய பணக்காரர்கள் சேர்ந்து இஃப்தார் என்ன ஒராளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் திரம் செலவழித்து ஹராம் சுத்த ஹராம் சகோதரர்களே இதெல்லாம் பேருக்கும் புகழுக்கும் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அப்படி உண்மையா நீங்க இஃப்தார் செய்யணும்டா ஏழை எளிய மக்கள் கொடுங்க திண்டுட்டு குடிச்சிட்டு துவா செஞ்சிட்டு போவாங்க இவங்க ஷூவோட அப்படி வந்து காலுக்கு மேல தொழுகையும் இல்லை அப்படி தூக்கி வீசிட்டு அங்கால சிகரெட்டை குடிச்சிட்டு போற இந்த கலாச்சாரம் இஸ்லாத்துல கிடையாது நான் ஏன் சொல்றேன்டா பெரும்பான்மை வச்சு சொல்றேன் நல்லவர்கள் நல்ல மக்கள் இருக்கிறாங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரையில தெளிவாப்பு சொல் விளங்கி கொள்ளுங்க புரிஞ்சு கொள்ளுங்க நிறைய அப்படி நடக்குது இஃப்தார் பாட்டி குடும்ப குடும்பமா சேர்ந்து இஃப்தார் ரசூலாக நோம்பு திறக்கிற சிறப்பை பற்றி சொன்னது இதுக்காக வேண்டிய அல்ல எதற்காக சொன்னாங்கண்டா அண்டைக்கண்டைக்கு திங்க வழி இல்லாமல் நோம்பு திறக்க வழி இல்லாமல் இருக்கிறாங்களே அவங்களுக்கு தான் சொன்னாங்களே தவிர குடும்பமாக சேர்ந்து நீ செஞ்சுட்டு வா நான் செஞ்சுட்டு வா எல்லாம் ஐம்பது ஐட்டங்கள் வெரைட்டிஸாக வந்திருக்கும் பார்த்தா முப்பது திண்டு போட்டு இருபதை தூக்கி குப்பையில் வீசிட்டு போகிறாங்க இந்த இஸ்ராஃப் அல்லா இஸ்ராஃப் செய்வோர்களை அல்லா விரும்ப மாட்டான் இவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் நோம்பு மாசத்தில் சைத்தான சகோதரர்களாக மாறிடாதீங்க அன்புக்குரிய சகோதரிகளை வீணான இந்த இஃப்ராஃப்களை தவிந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க இல்லாத மக்களுக்கு கொடுங்க யார்கிட்ட இல்லையோ கஷ்டப்படுற மக்களுக்கு சஹர் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க இஃப்தாருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரிகளை உங்களுக்கு தெரிந்த குடும்ப உறவினர்கள் நெருக்கமானவங்களுக்கு கொடுங்க இப்படியாக தர்மம் செய்கின்ற குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு இவ்வளவு தர்மம் செய்வேன் என்ற எண்ணத்தை நோம்புல உருவாக்கி கொள்ளுங்க எவ்வளவு எண்ணிக்கை முக்கியம் அல்ல எண்ணம் முக்கியம் அந்த எண்ணத்தை நீங்க உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்க